Hi my dear fans, friends and followers. இது வந்து ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு டிஸ்கஷன் வீடியோ. இது எல்லா படிக்கிற பசங்க, அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஈவன் டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வரைக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய வீடியோ. என்ன கான்டென்ட் பேச போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். இந்த டிஸ்கஷனில் என் கூட பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க மீனாட்சி. அதுவும் சும்மா சாதாரண மீனாட்சி இல்லை, முருகா மீனாட்சின்னு எல்லாருக்குமே தெரியும். எதனால் வந்து இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன்னா, நான் ஒரு டவுட்டு கேட்டேன். அந்த டவுட்டுக்கு அவங்க சொல்லியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து தாட் ப்ரோவோக்கிங்காக இருந்தது. So I thought I will share with you all. To start with, Meenakshi இவங்க she is not just an actress, she is an MA graduate, MA Tamil graduate. இவங்க கிட்ட என்னுடைய சப்ஜெக்ட் சார்ந்து நான் ஒரு டவுட்டை கேட்டிருந்தேன். அதாவது என்னுடைய சப்ஜெக்ட் வந்து MA human rights and duties education. So இதில் வந்து என்னென்னா, மனித உரிமைகளை பற்றி பேசும்பொழுது மனிதர்களுடைய தோற்றத்திலிருந்து அவங்களுடைய நிலை எப்படி இருந்துச்சு உலகத்தில் அப்படிங்கிறதுலேருந்து பெண்ணுடைய நிலை, ஆணுடைய நிலை, ஒவ்வொரு வர்க்கத்தை சார்ந்து, ஒவ்வொரு வணிகத்தை சார்ந்து எப்படி ஒரு ஒருத்தருடைய நிலைப்பாடுகள் இருந்து, குழந்தைகளுடைய நிலை என்னவா இருந்துச்சு, வித் ரெஸ்பெக்ட் டு ஜியாகிரஃபி அவங்களுடைய கல்ச்சர், education, தென் பொருளாதாரம், இதெல்லாம் எப்படி இருந்ததுன்றதெல்லாம் பற்றி படிப்பு இருந்தது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு மனிதர்களுடைய உரிமையும் கடமையும் பற்றி பேசணும் அப்படின்னும் பொழுது சங்க காலத்துலேருந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய கலை, கலாச்சாரம், இது எல்லாமே எப்படி இருந்ததுன்னுட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது தமிழ் தொல்குடிகளாக இருக்கிறது வந்து பாணன், பறையன், துடியன், கடம்பன் அப்படிங்கிற ஒரு 4 கேட்டகரி வந்து எனக்கு தெரிய வந்தது. சரி, இந்த 4 கேட்டகரி வந்து என்ன தொழில் செஞ்சாங்க, என்ன வேலை செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு அவங்க எனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டிஸ்கஷன் பண்ணும்போது தான் சில திடுக்கிடும் விஷயத்தை வந்து இவங்க என் கூட ஷேர் பண்ணாங்க. அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இந்த தமிழ் தொல்குடிகளாக இந்த 4 கேட்டகரிஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஸோ இதை பற்றி எனக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுத்தீங்கன்றத சொல்லுங்க மக்களுக்கு.
இல்லை, இது பாணன், பறையன் இதெல்லாம் வந்து இசை சார்ந்து இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னீங்க. துடியனும் கடம்பனும் பற்றி எனக்கு டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு தான் நீங்கள் கேட்டீங்க என்கிட்ட.
ம் ம்
ஆக்சுவலாக இப்போ இந்த காலத்தில் நீங்கள் வந்து இப்போ ஒன்று ஒன்றே ஆராய்ச்சி பண்ணி இது எப்படி, இது எப்படி, இது எப்படின்னு படிக்கிறீங்க இல்லையா?
ம் ம்
இப்போ நாங்கள் படிக்கும்போது
ம் ஏன்னா நீங்கள் தமிழ் இலக்கியம் படிச்சிருக்கீங்க, முதுகலைங்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி நான் வந்து கேட்டேன் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
பிஃபோர், ஆமாம், நல்ல கேள்விதான். ஆனால் அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா, இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிலாம் நாங்கள் படித்ததே கிடையாது.
அதான் உண்மை. எங்களுக்கு வந்து என்னென்னா
என்ன இன்டென்ஷன்ல வந்து படிச்சீங்க அப்போ?
படிக்கணும், படித்தா ஒரு வேலை கிடைக்கும்.
ஓகே. ம்
அதுவும் எங்கள் அப்பா, அத்தை, மாமா, அம்மா, பாட்டி, தாத்தா இவங்க எல்லாமே ஒரு ஆசிரியராகவே ஃபார்ம் ஆகி வந்ததுனால நம்ம வந்து வந்ததுனால நம்ம பிஏ முடிச்சிட்டோம், எம்ஏ முடிச்சா நம்மளும் ஒரு டீச்சர் ஆகிடலாம்.
ம் ஒரு ஆசிரியர் பரம்பரையில வந்திருக்கிறீங்க. ஓகே. ஆ
அந்த தொழிலை விடாமல் நம்மளுக்கு மாதம் ஒரு சம்பளம் வரும், குடும்பத்துக்கு கவலை இல்லாமல் இருக்கும். இவ்வளோதான் எங்களுக்கு தாட்டே தவிர இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணி நான் படித்ததில்லை. அதான் உண்மை. பட் ஆனால் நல்ல கேள்வி இது.
இல்ல, இப்போ எனக்கு இதுல என்ன ஒரு கேள்வினா, ஒரு ஆசிரியர் பரம்பரையில இருந்து நீங்களும் ஒரு ஆசிரியர் ஆகணும்னு படிச்சீங்கன்னும் பொழுது நீங்களே ஒரு லிமிட்டெட் நாலேஜோட படிச்சிருக்கீங்கன்னா அப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த விதமான அறிவை நீங்க புகத்துறதா இருந்திருக்கும்?
ம் இதுவும் நல்ல கேள்வி. ஆனால் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ வர குழந்தைங்க வந்து செம்ம இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க.
<laughs>
ரெண்டாவது இப்போ உள்ள education ஃபாலோ அப்பே வேறு.
ம்
அப்போது அதாவது நான் சொல்கிறது ஒரு 15 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு கேள்விகள் கூட குழந்தைங்க கூட கேட்காதுங்க.
ம்
நாங்கள் என்ன பண்ணுவோம், முதல்ல நான் மறுநாள் என்ன நடத்த போகிறோம் அப்படிங்கிற புக்கை வீட்டுக்கு நாங்கள் போய் ஹோம்ஒர்க் நாங்கள் பண்ணுவோம். குழந்தைங்க பண்ணுதோ இல்லையோ நாங்கள் பண்ணி அதை ஒரு நோட்ஸ் ஆஃப் லெசன் மாதிரி எடுத்துகிட்டு வந்து இந்த 8வதுக்கு இன்றைக்கி இது, 7வதுக்கு இன்றைக்கி இது, 9வதுக்கு இன்றைக்கி இது, ஒரு பீரியட் லெஷர் பேப்பர் திருத்தணும், இந்த மாதிரி ஒரு நாங்களே டைம் டேபிள் போட்டுட்டு நாங்கள் என்ன நோட்ஸ் ஆஃப் லெசன் எடுத்துகிட்டு வந்தோமோ அதை நாங்கள் நடத்துவோம்.
ஓகே. ம்
அதில் குழந்தைங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு நாங்கள் ப்ரிப்பேராக தான் வந்துடுவோம்.
ஆ
பட் இவ்வளோ தூரம் ஆனால் இந்த காலத்தில் ஒரு என்னுடைய பேரன் வந்து யூகேஜி படிக்கிறான்.
ம்
அவன் கேட்குற கேள்வி கூட நான் ஜீரோ அப்படிங்கிற மைண்டு தான் எனக்கே வரும்.
<laughs> ஆ
அப்போனா பார்த்துக்கோங்க, அப்போ நாங்கள் படித்ததுக்கும் இப்போ நீங்கள் படிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
அப்போ உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கும் இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அப்போ
அப்போ உள்ள டீச்சரை வந்து இப்போ உள்ள டீச்சரோட இங்கே மென்ஷன் பண்ண முடியும். ஏன்னா எல்லாருமே உங்களை மாதிரி இருக்காங்க.
ம் <laughs>
ஒன்று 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 ஒன்றா கேட்டு கேட்டு இப்போ நிறைய நிறைய இடத்துக்கு நான் பேசாமல் இருந்ததே நல்லதுன்னே எனக்கு தோணும். அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஆ
வெரி இன்டெலிஜென்ட் டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம வந்து பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நான் தள்ளப்பட்டுறேன் இப்போ நிறைய இடங்கள்ல.
ம் ம் <laughs> ஓகே. அப்ப நீங்க சொல்ற விஷயத்துல இருந்து என்ன வந்து மக்களுக்கு பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸுக்கான ஒரு செய்தியா போகுது அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் ஸ்டூடெண்ட் இல்ல, ஒரு டீச்சரும் ஸ்டூடெண்ட் தான்.
ஆமாம், ஸ்டூடெண்ட்டு தினம் ஸ்டூடெண்ட்டு எல்கேஜி மாதிரி தான் அவங்க ஸ்கூலுக்குள்ளே வரும்போது வருவாங்க.
ஸ்டூடெண்டா இருக்கணும்.
தினம் ஒன்று கற்றுப்பாங்க.
ஸோ அப்டேஷனுங்கிறது வந்து கேட்ஜெட்ஸுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அதை அப்ளை பண்ணிக்கணும்.
ஆஹா, கண்டிப்பாக.
ம்
உள்ளே போகும்போது இன்றைக்கி ஒவ்வொருத்தருது அன்றைக்கி வர பிரின்சிபல், ஹெச்எம், மற்ற அதர் டீச்சர்ஸு, ஸ்டூடெண்ட்டு, பேரண்ட்ஸ்லேருந்து ஒரு டீச்சர் ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 6 7 நாலேஜ் கற்றுக்கிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க.
ம்
ஏன்னா அவங்க கேட்குற கேள்வியிலேருந்து அவங்களுக்கு ஒரு விடை, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்ல. இப்போ நீங்கள் எனக்கு இன்னைக்கு காலிலேருந்து என்ன ஒரு ஸ்டூடெண்ட் ஆகிட்டீங்கல்ல, அந்த மாதிரி
ம் <laughs> ஸோ அது கஷ்டமா இருக்கா?
இல்லை, இப்போ நம்ம ஏன் இதை படிக்கலை, இது நல்லா இருக்கே, இதை நம்ம படிக்கணும். இப்போ எனக்கு என்னன்னா வீட்டில் அந்த பீரோவில் அந்த புக்கு இருக்கான்னு என் மைண்ட் அங்கே ஓடிட்டு இருக்கு. இப்போ நான் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன்.
ஸோ அப்போ உங்களுடைய சிந்தனையை வந்து ஒரு சரியான பாதையில நான் செலுத்தி இருக்கேன் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா நான் அப்படியே விட்டு போய் இது மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கேள்விகள் கிடக்கும்போது தான் ஒரு பதில் கிடைக்கும். ஏன் இதை நம்ம படிக்கலைங்கிற ஒரு சிந்தனை வரும்.
ம்.
நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் அந்த புக்கு இருக்கா அப்படின்னு சிந்தனை வரும்.
இந்த சப்ஜெக்ட் நம்ம படிச்சோமே, இவங்க இவ்வளவு இது இன்ட்ரெஸ்டா கேள்வி கேட்கறாங்களே, அப்ப அது உண்மையிலே இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டோமேன்னு தோணுதா?
படித்தோம், ஏன் இதை நம்ம படிக்கலை? ஆ ஆ எனக்கு சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ் கூட நம்மளுக்கு சொல்லி கொடுக்கல. இப்போ என்ன சொல்ல போனால், என்னுடைய மாமா பொண்ணு வந்து பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. அவங்களும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஏதோ ஒரு சப்ஜெக்ட் தான் எடுத்தாங்கன்னு எனக்கு அப்போ ஒரு ஞாபகம். இப்போ நான் போய் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி என்ன எடுத்து படிச்சேன்னு கேட்கணும்னு எனக்கு தோணுது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு தூண்டுதல் இருக்குல்ல இன்னைக்கு மார்னிங்.
ம்.
இன்னைக்கு ஆனால் இன்னைக்கு நாள் நல்ல நாளாக எனக்கு சிந்தனை தூண்டி விட்டுட்டா.
<laughs>
விளக்கு வந்து அப்படி போகிற இடத்துல நல்லா தூண்டி விட்டு எரிய வச்சுட்டா இப்போ.
ஸோ நான் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் பார்த்தோம்னா போட்டி, பொறாமை, வன்மம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நமக்கே தெரியாமல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தூண்டி விடப்படுது.
ஆமாம்,
ஸோ அந்த இடத்துல நான் ஒரு நடிகையாக இருந்தாலும் கூட என்னுடைய திரையில வர கதாபாத்திரம் தான் வில்லத்தனம் பண்ணலாமே தவிர, ஒரு மனிதராக வந்து நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு, நம்மளுடைய மனிதர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன நல்லது செய்யலாங்கிறத என்னோட சோஷியல் மீடியாவை நான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
நல்ல நல்ல விஷயம்.
ஸோ அதுக்கு
நான் ஆனால் உன்னோட வீடியோ எல்லாமே தொடர்ந்து பார்ப்பேம்மா. அது ஏன்னா சாதாரணமாக அப்படி போகும்போது ஒரு வீடியோ பார்த்தா அதுக்கப்புறம் தான் நான் ஃபாலோ போய் பண்ண ஆரம்பித்தேன். நீ என்கிட்ட ஃபாலோ பண்ணி இது வரைக்கும் சொன்னதில்லை. பட் அது என்னமோ சொல்ல வராளே அப்படின்னு நான் பார்க்குறேன். நேற்று கூட ஏதோ ஒரு படம் பார்த்துட்டு நீ போட்டிருந்தா உடனே அகிலா வந்தோடனே அதை உட்காந்து அதை நான் பார்த்தேன்.
ம்.
பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்த படம் பார்க்கணும், அதில் ஏதோ சொல்லியிருக்காரு அப்படிலாம் தோணுது எனக்கு.
ம்.
ஸோ ஏதோ ஒரு விஷயத்த நீ சொல்கிற, இல்லை ஒவ்வொரு வீடியோலையும் ஏதோ ஒரு விஷயத்த சிந்தனை பண்ணுற அளவுக்கு நீ சொல்கிறங்கிறது நல்ல விஷயம்.
ஏதோ ஒண்ணு இல்லை, பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
உன்னோட இந்த பணி நல்லா தொடர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, ரொம்ப நன்றி.
இது நல்ல கேள்வி, நல்ல பதில். இந்த நேரம் வந்து எனக்கு ஜாலியாக இருக்குது.
<laughs>
ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்கும் டீச்சர்ஸ்லாம், இது எப்படி அது எப்படி அந்த மாதிரி.
ம்.
நான் அப்பயும் டீச்சராகவே இருந்துக்கிறேன், நீ ஸ்டூடெண்டாக இருந்துக்க.
ஸ்டூடெண்டா இருந்த ஒரே வேலை தான், டீச்சரா இருந்தா ரெண்டு வேலை, கத்துக்கணும், கற்பிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகேவா? கூடுதல் பொறுப்பு. So thank you so much. நான் கேட்டதுக்காக இவ்வளோ தூரம் வந்து எனக்கு தெரியல அதனால நான் பேசலைன்னு சொல்லி ஒதுங்கி போகாம, பரவாயில்ல நான் தெரியலன்றதை நான் ஒத்துக்கிறேன், ஆனால் நான் போய் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக முன்னாடி வந்து பேசியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இந்த மாதிரி தைரியம் தான் வந்து எல்லாருக்குமே வேணும். ஏன்னா முட்டாள்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தடவை டிக்ளேர் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிறது புத்திசாலித்தனம், வாழ்நாள் பூரா முட்டாளா இருக்கிறத விட, இல்லையா?
கரெக்டு.
ஸோ அதனால ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
தேங்க்ஸ்மா.